Hi friends, welcome to my channel. Friends, தம்பி சுஜித்தோட பிறந்த நாள் அன்னைக்கு என் தம்பி சாப்பிட்டுக்கு இருந்தான். வீடியோ எடுத்தேன். அதனால் அவன் மூஞ்சியை காட்டாமல் குனிஞ்சுக்கிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்த எல்லா பேருமே ஊருக்கு வந்துட்டு கிளம்பிட்டாங்க. எல்லாம் கிளம்புற பிஸியில் இருக்காங்க. வாசலில் நின்றுட்டு போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. தாத்தா வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லா பேரும் ரோட்டில் போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க காருக்காக. காரை கொஞ்சம் ஓரமாக போய் பார்க் பண்ணியிருந்தாங்க. அதனால் எல்லோரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லா பேருமே கிளம்பி வந்தாச்சு. சாய் வந்துட்டு ரொம்ப சோகமாக நின்றார். அங்கேருந்து என் தம்பி வந்துட்டு எல்லா பேரும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கத்தி சொல்லிக்கிட்டே இருந்தான். அப்புறம் எங்கள் தாத்தா வந்துட்டு சாய்க்கு வந்து காசு கொடுத்தாங்க, வாங்க மாட்டிட்டான். அப்புறம் நான் தான் சரி பரவாயில்ல வாங்கிக்கோடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் தான் வாங்கிக்கிட்டான். அப்புறம் அத்தை வந்துட்டு எல்லா பற்றியும் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு எல்லா பற்றிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கிளம்புற டைமில் எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் வந்துடுச்சு. உடனே அப்புறம் அவங்க ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் மாமா வந்துட்டு தாத்தாவெல்லாம் பார்த்து போயிட்டு வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. எங்கள் அப்பா ஹாய் சொல்ல சொன்னால் பாய் பாய் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சுஜுவை வந்துட்டு எங்கள் அப்பா தூக்குனோடனே ஒரே அழுகை. அப்புறம் வந்துட்டு என் தம்பி தூக்குனோடனே மேலே தூக்கி போட்டு தூக்கி போட்டு பிடிச்சான். அப்புறம் உடனே அவன் நல்லா சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். சுஜு வந்துட்டு கச கசன்னு இருந்திருக்கும் போல் ட்ரெஸ்ஸெல்லாம். அதனால் ட்ரெஸ்ஸெல்லாம் வந்துட்டு கழட்டிட்டு அவரை ஃப்ரீயாக பேம்பஸோடு விட்டாச்சு. ஃப்ரீ மேன் ஆகிட்டார். எல்லா பேரும் பாய் சொல்லிக்கிட்டே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாங்க. அப்புறம் இந்த சைடு வந்துட்டு அக்கா பாப்பாலாம் உட்காந்துருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு பாய் சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அவங்கக்கிட்ட நின்று பேசிக்கிட்டே இருந்தோம். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு வழியாக எல்லா பேருமே கிளம்பிட்டாங்க. இப்போ நாங்கள் மட்டும்தான் இருக்கோம் வீட்டில். அப்புறம் மாமாவும் அத்தையும் வந்துட்டு பாய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்துட்டு நாங்கள் இருக்க தெரு ஏரியா காரைக்குடியில். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோ வந்துட்டு தொடர்ந்து பாருங்கள். எங்களோட வீடியோஸ்க்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.